ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. ஹரி ஓம். ஜெய் புவனேஸ்வரி. அனைத்து டிவோட்டி நேஷன் நேயர்களுக்கும் உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்கள். சுக்கிர பெயர்ச்சி பலன்கள். இந்த சுக்கிர பெயர்ச்சி பலன்கள் அனைத்தும் பொது பலன்கள் மட்டுமே. திருக்கணித பஞ்சாங்கம் முறைப்படி கணிக்கப்படுகின்ற இந்த பலன்கள் உங்களுக்கு சாதகமாகவோ பாதகமாகவோ நடந்திட உங்களுடைய ஜனனகால ஜாதகம் மற்றும் தசாபக்திகள் துணை நிற்க வேண்டும். அது எதுக்கு சார் சுக்கிர பயிற்சிக்கு இவ்வளோ இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குறீங்க, மாதத்துக்கு ஒரு தடவை போட்டுறீங்க அப்படின்ட்டு நிறைய பேர் ஃபோன் பண்ணி கேட்குறீங்க. உங்களுடைய எண்ணங்களுக்கும் எண்ண ஓட்டங்களுக்கும் ஆதங்கத்திற்கும் நல்ல முறையில் பதில் சொல்லணுங்கிறதுக்காக. இதுக்கு காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மற்ற கிரகங்களை காட்டிலும் சுக்கிரன், அதாவது குரு பகவானை காட்டிலும் சனி பகவானை காட்டிலும் சுக்கிர பகவான் வந்து கொஞ்சம் பவர்ஃபுல். ஏன் அப்படின்னு கேட்டால், இந்த சுக்கிர பகவானுக்கு மட்டும்தான் சிவபெருமானுக்கு அடுத்து இந்த சஞ்சீவினி மந்திரம்னு பேர். அதாவது உயிர் தெழக்கூடிய மந்திரத்தை தெரிந்தவர் இந்த சுக்கிர பகவான். குரு பகவானுக்கு கூட தெரியாது. அதனால தான் இவருக்கு கொஞ்சம் இம்பார்ட்டன்ஸ் ஜாஸ்தி. ஆனால் இவர் என்னன்னா, எதிரிகள் கூட, அதாவது தேவர்கள் கூட இல்லாமல் அசுரர்கள் கூட சேர்ந்து அசுரர்களுக்கு பலத்தை கொடுப்பார். அதனால் இவர்கிட்ட கொஞ்சம் நம்ம கவனமாக இருந்துக்கணும். இவர் வந்து சில இடத்துல மறைஞ்சிட்டாருன்னா நமக்கு வந்து நல்ல வாழ்க்கை, திருமண வாழ்க்கை அமையாது, சுகபோல் போக வாழ்க்கை அமையாது. அதே சமயம் வசதி வாய்ப்புகள் வராமல் இருக்கிறதுக்கும் இவர் வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுப்பார். இது பொதுவாக ஜாதகத்தில் இருந்தால். ஆனால் இந்த சுக்கிரன் வந்து சில இடத்துல இருந்தார்னா நமக்கு கோச்சார ரீதியாக பண வருமானத்தை ஏற்படுத்தி சுகத்தை தந்து வளர்ச்சியை தந்து வெற்றியை தந்து எதிர்பாலினத்தவர்களின் உதவியை பெற்று காரிய அனுகூலத்தை ஏற்படுத்தி கொடுப்பார். இவ்வளவு அனுகூலம் இருக்குது. இவர் இவர் நல்ல இடத்துல இருந்துட்டார்னா, குரு சாதகமாக இல்லாமல் இருந்தால் கூட, இப்போ பார்த்தீங்கன்னா மினு மிது மீன ராசிக்கு மூன்றாம் இடத்துல குரு மறைஞ்சிருக்காரு. ஆனால் சுக்கிரன் சாதகமாக இருந்துட்டார்னா மீனராசி நண்பர்களை போல ஒரு பெரிய வெற்றியை தரக்கூடிய அனுபவிக்கக்கூடிய ராசிகள் வேறு யாரும் இல்லை. ஆனால் இந்த தடவை இப்போ வரக்கூடிய சுக்கிர பயிற்சி பல பேருக்கு சில சங்கடங்களை தந்தாலும் பெரிய நஷ்டங்களை ஏற்படுத்த மாட்டார். அதனால தான் இந்த சுக்கிர பயிற்சிக்கு இவ்வளோ இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து போடுறோம். இதில் பார்த்தீங்கன்னா, ஏன்னா ஒரு ஜாதகத்தை எந்த ஜோதிடரும் ஒரு ஜாதகத்தை எடுத்து பார்த்தாருன்னா முக்கியமான நான்கு கிரகங்களை பார்க்கணும். சுக்கிரன், குரு, செவ்வாய், சனி. இந்த நான்கு கிரகங்கள் நல்ல இடத்துல இருக்காங்களா, சாதகமான இடத்துல இருக்காங்களா, லக்னாதிபதிக்கு எதிரி இல்லாமல், எதிரி ஸ்தானத்தில் இல்லாமல், லக்னாதிபதிக்கு சில இடத்துல மறைஞ்சிருந்தாலும் சில இடத்துல நல்ல இடத்துல இருந்தாலும் நன்மைகளை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்காங்களான்னு ஒவ்வொரு ஜாதகத்தையும் ஒரு ஜோதிடர் பார்க்கும்பொழுது அனலைஸ் பண்ணணும். அப்படி பண்ண தெரிஞ்சாதான் அவங்க நல்ல ஜோதிடர்கள். இந்த மாதம், இந்த ஜூலை மாதம் முப்பத்தி ஒன்றாம் தேதி சுக்கிர பெயர்ச்சி ஏற்படுறது. இப்போ இந்த சுக்கிர பெயர்ச்சி எப்போ நடக்கிறதுன்னு பார்த்தீங்கன்னா, ஜூலை முப்பத்தி ஒன்றாம் தேதி ராத்திரி பதினோரு மணி இருபத்தொம்போது நிமிஷத்துக்கு மேலே தான் இந்த சுக்கிர பெயர்ச்சி நடக்கிறது. கடகராசியிலிருந்து சிம்ம ராசிக்கு பயிற்சி ஆகிறார். இந்த சிம்ம ராசியில் எத்தனை நாளைக்கு இருப்பார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆகஸ்ட் இருபத்தி நாலாம் தேதி வரைக்கும் கிட்டத்தட்ட இருபத்தி நான்கு நாட்கள் இருபத்தி நான்கு நாட்கள் சிம்ம ராசியில் சஞ்சாரம் பண்ண போகிறாரு சுக்கிர பகவான். அதனால் இந்த சுக்கிர பகவான் எந்தெந்த ராசியினருக்கு நல்ல பலன்களை கொடுக்க போறாருன்னு இப்போ பார்க்க போகிறோம். thulam ராசி அன்பிற்குரிய thulam ராசி நண்பர்களை பொறுத்த வரைக்கும் உங்கள் ராசிநாதன் தசமஸ்தானத்தில் இருந்ததுனால அஃபீஷியல் விஷயத்தில் சில விரக்தி மனப்பான்மையெல்லாம் ஏற்பட்டிருக்கும். உங்களுக்கு அஃபீஷியலாக மரியாதை கிடைக்காமலாம் இருந்திருக்கும். ஆனால் இப்பொழுது உங்களுடைய ராசிநாதன் சுக்கிரன் பத்தாம் இடத்திலிருந்து பதினொன்றாம் இடத்துக்கு வராரு. சனி மற்றும் செவ்வாயின் பார்வையில் வர்றதுனால எதிரிகளும் மதிக்கக்கூடிய ஆற்றல் ஏற்படுகின்ற ஒரு சிறப்பான மாதமாக இருக்கும். ஒரு இருபத்தி நாலு நாள் உங்களுக்கு அனைத்து விதமான மரியாதைகளும் கிடைக்கக்கூடிய யோகம் ஏற்படும். சில இடத்துலலாம் பார்த்தீங்கன்னா ஒரு நாள் முதல்வர், ஒரு நாள் மேயர்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி உங்களுக்கு இருபத்தி நாலு நாட்கள் உங்களுக்கு கம்பெனியவே உங்ககிட்ட கொடுத்தா எப்படி இருக்கும், அந்த மாதிரி ஒரு மரியாதை உயரக்கூடிய காலகட்டமாக இருக்கும். செல்வாக்கு அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. பெரிய மனிதர்களின் தொடர்பு ஏற்படும். ஆனால் வீட்டில் குழந்தைகள்கிட்ட உடன்பிறப்புகள்கிட்ட சற்று சஞ்சலம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் கொஞ்சம் அவங்கக்கிட்ட மட்டும் வீட்டில் மட்டும் கொஞ்சம் நிதானமாக பேசுங்க. ஏன்னா நீங்கள் பேசக்கூடிய வார்த்தைகள் வெளியில் மரியாதை ஏற்படுத்தி கொடுக்கும், வீட்டில் வந்து அவ்வளோவா மரியாதை கொடுக்காது. வீட்டில் கொஞ்சம் விமர்சனங்கள் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. வருமானத்திற்கு குறைவு இருக்காது, தன லாபத்திற்கு குறைவு இருக்காது, உங்களுடைய பதவிக்கு குறைவு இருக்காது. அதனால் இந்த மாதம் உங்களுக்கு இந்த இருபத்தி நான்கு நாட்கள் thulam ராசிக்கு ஏற்றத்தை ஏற்றத்தை தரக்கூடிய நாட்களாக இருக்கும். எட்டாம் வீட்டு அதிபதி லாபஸ்தானத்துக்கு வர்றதுனால எதிரிகளிடமிருந்து வரவேண்டிய பழைய பாக்கிகள் வசூலாகும். கலைத்துறை நண்பர்களுக்கு ஏற்றம் தரக்கூடிய வாய்ப்புகளும் எதிரிகளின் மதிப்பும் உயரக்கூடிய வாய்ப்பும் ஏற்படும். அரசாங்கத்துக்கிட்டேருந்து வர வேண்டிய ஏதாவது அவார்ட்ஸ் இருந்தது, இல்லை ரிவார்ட்ஸ் இருக்குது, இல்லை பண விஷயம் ஏதாவது வர வேண்டியது இருந்ததுன்னா அதெல்லாம் உங்களுக்கு வரத்துக்குண்டான நேரம் வந்துவிட்டது. இந்த ராசியில் பிறந்த குழந்தைகள், படிக்கின்ற குழந்தைகள் இது நாள் வரை மந்தத்தன்மையோடு செயல்பட்டு இருப்பாங்க. இன்ட்ரெஸ்ட் இல்லாமல் சோம்பேறித்தனமாக ஏதோ கடனேன்னு படிச்சுன்னு இருப்பா. ஆனால் இந்த வாரம் இந்த மாதம் பார்த்தீங்கன்னா சுக்கிரனுடைய பார்வையில் சனி வராரு. அதனால் சனி தன்னுடைய பாதிப்பை குறைக்கக்கூடிய வகையில் இருக்கிறதுனால திடீர் ஆசைகள் பூர்த்தியாகும். திடீர்னு படிக்க ஆரம்பிப்பாங்க. அதுவும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா சில குழந்தைகள்லாம் பார்த்தீங்கன்னா அந்த ஆறாவது எட்டாவது பத்தாவது படிக்கிற குழந்தைகள்லாம் அந்த மிஸ் எனக்கு சொல்லிக் கொடுத்து ரொம்ப பிடிச்சிருக்கு, அதனால் அந்த மிஸ்ஸுக்கிட்ட தான் டியூஷன் போவேன்ட்டு போவாங்க. அதுக்கு காரணம்னா இந்த மாதிரி சுக்கிரன் வந்து நல்ல இடத்துக்கு வர்றது, குரு நல்ல இடத்துக்கு வர்றதெல்லாம். அதனால் உங்களுக்கு குழந்தைகளை பற்றிய கவலைகள் விலகக்கூடிய மாதமாக இந்த மாதம் இருக்கும். இந்த ராசியில் பிறந்த வியாபாரிகளை பொறுத்த வரைக்கும் எதிர்பாலினத்தவர்களின் அனுகூல பலன்கள் உங்களுக்கு லாபத்தை ஏற்படுத்தும். எதிர்பாலினத்தவர்களின் உதவியை கொண்டு உங்களுடைய வளர்ச்சிக்கு வித்திடக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். நீங்கள் எதிர்பாலினத்தவர்களுக்கு உண்டான பொருட்களை வாங்கி வியாபாரம் பண்ணுறவங்க, நீங்கள் ஆண்களாக இருந்தால் பெண்கள் சார்ந்த பொருட்களை வியாபாரம் பண்ணுறவங்க, நீங்கள் பெண்களாக இருந்து ஆண்கள் சார்ந்த வியாபாரம் பண்ணுறவங்களாக இருந்தால் உங்களுக்கு வளர்ச்சி ஏற்பட்டு தன லாபம் வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. வியாபார வளர்ச்சி ஏற்படும். அரசியல் துறை சார்ந்தவர்களுக்கு எதிரிகளை சமாளிக்கக்கூடிய ஆற்றல் ஏற்படும். எதிரிகள் உங்களுக்கு அடிபணிந்து நல்லா நடக்கக்கூடிய சூழ்நிலைகள்லாம் சாதகமாக இருக்குது. ஸோ இந்த சுக்கிர பெயர்ச்சியானது துலாம் ராசிக்கு இதுவரை கிடைக்காத மரியாதையை பெற்றுத்தரக்கூடிய ஒரு பெயர்ச்சியாக இருக்கிறதுனால உங்களுக்கு மனோதிடம் அதிகரிக்கிறது மட்டும் இல்லாமல் கான்ஃபிடன்ஸ் லெவல் உயரக்கூடிய வாய்ப்பு இருக்குது. உங்களுக்கு தனிப்பட்ட நிலை, தனிப்பட்ட உயர்வு சந்தோஷத்தை ஏற்படுத்தும். இந்த ராசியில் பிறந்த கடன் சார்ந்த விஷயங்களில் தத்தளித்து கொண்டிருப்பவர்கள், ஏன்னா நிறைய பேர் சொல்கிறாங்க, சார் நான் துலா ராசியில் பிறந்திருக்கேன், எனக்கு கடன் தான் சார் ஏகப்பட்ட பிரச்சனையாக இருக்குது அப்படின்னா, அந்த கடன் நிறைவு பெறக்கூடிய வாய்ப்போ அல்லது குறைவு பெறக்கூடிய வாய்ப்போ ஏறும். அதாவது குறையறதுக்கு உண்டான நேரம் வந்து விட்டது. தனலாபம் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. இரண்டாம் இடத்திற்கு குரு மற்றும் செவ்வாயின் பார்வை. இது நாள் வரைக்கும் உங்கள் குடும்பத்தார் உங்களுக்கு மரியாதை கொடுக்காம இருந்தாங்க. காரணம் கேட்டால், நீ என்ன சம்பாதிச்ச, எனக்கு எங்களுக்கு என்ன நீ உதவி பண்ணின அப்படின்னு சொல்லிட்டு இருப்பாங்க. ஆனால் இப்பொழுது குடும்பத்தாரின் மரியாதை உங்களுக்கு கிடைக்கக்கூடிய சூழ்நிலை அமைகின்றது. ஏன்னா உங்களுக்கு மரியாதை வருவதற்கு நீங்கள் சம்பாதிக்கிறீர்கள், நீங்கள் அடுத்தவர்களின் தேவைகளை பூர்த்தி செய்கிறீர்கள். குடும்பத்தாரின் அன்புக்கு பாத்திரமாகக்கூடிய வாய்ப்பிற்கு. எதிரியாக செயல்பட்ட தாய் தந்தையர் கூட, உடன்பிறப்புகள் கூட உங்களுக்கு அனுகூலத்தை ஏற்படுத்துவார்கள். உங்கள் தம்பி தங்கைகள் உங்களுக்கு மரியாதை கொடுக்கக்கூடிய நேரம் வந்துவிட்டது. இந்த மாதத்திற்கு உண்டான இந்த சுக்கிர பெயர்ச்சிக்கு உண்டான பரிகாரம், இந்த துலாம் ராசியில் பிறந்தவர்கள் செய்ய வேண்டிய பரிகாரம் அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா, இந்த மாதம் முழுவதும் நீங்கள் வந்து அரச மரத்துக்கு கீழே இருக்கிற விநாயகரை பிரதட்சணம் பண்ணணும். அதாவது திங்கள், செவ்வாய், வெள்ளி இந்த மூன்று நாட்களில் வரக்கூடிய இந்த வா இந்த மாதம் ஃபுல்லாக இந்த இருபத்தி நாலு நாளில் ஜூலை முப்பத்தி ஒன்றுலேருந்து ஆகஸ்ட் இருபத்தி நாலு நாளுக்குள்ளார எத்தனை திங்கட்கிழமையோ செவ்வாய்க்கிழமையோ வெள்ளிக்கிழமை வருதோ அத்தனை நாட்களும் நீங்கள் லேட்டஸ்ட் அசியூம் இருபத்தி நாலு நாள்னால் கிட்டத்தட்ட ஒரு வா மூ ஒரு மூ ரெண்டு மூணு வாரம் வரும். இந்த ரெண்டு மூணு வாரத்தில் நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, அந்த ரெண்டு மூணு வாரத்தில் வரக்கூடிய திங்கள், செவ்வாய், வெள்ளி ஆகிய மூன்று நாட்களில் அரச மரத்துக்கு கீழே இருக்கிற விநாயகரை விடியற் காலையில் அஞ்சு மணிலேருந்து எட்டு மணிக்குள்ளார சோமவார பிரதட்சணம்னு பண்ணுவாங்க. அதே மாதிரி நீங்கள் இந்த திங்கள், செவ்வாய், வெள்ளி ஆகிய நாட்களில் விநாயகரை அர்ச்சித்து விநாயகருக்கு உண்டான அபிஷேகத்தை செய்து நீங்கள் உங்கள் கையால் பண்ணணும். அந்த அரச மரத்தையும் சேர்த்து பிரதட்சணம் பண்ணணும். பன்னெண்டு தடவை பிரதட்சணம் பண்ணணும். அந்த பிர பன்னெண்டு தடவை பிரதட்சணம் பண்ணிட்டு அந்த அரச மரத்தை தொட்டு கும்பிட்டுட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு மரியாதை எப்படி அரச மரத்துக்கு மரியாதை இருக்கோ அது போல் உங்களுடைய மரியாதையும் உயரக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். அதன் மூலமாக உங்களுக்கு எதிரிகள் மரியாதை கொடுத்து சந்தோஷத்தை ஏற்படுத்துவார்கள். உங்கள் ராசிக்கு சொல்லியுள்ள பரிகாரங்களை செய்வதன் மூலமாக சர்வேஸ்வரனையும் சர்வேஸ்வரியையும் வழிபடுவதன் மூலமாக உங்களுக்கு இந்த சுக்கிர பெயர்ச்சி லாபமான பலன்களை வழங்கிட வேண்டும் எனும் அடியனின் பிரார்த்தனையை சமர்ப்பித்து, உங்களுக்கு தனிப்பட்ட ஜாதகத்துக்கு, ஏன்னா உங்கள் ஜாதகத்தில் சுக்கிரன் எங்கே இருக்காருன்னு உங்களுக்கு தெரியல அப்படின்னா லக்னத்திலேருந்து பார்க்கணும், ராசிலேருந்து பார்க்கக்கூடாது. கோச்சார ரீதியாக பார்க்கும்பொழுது ராசிக்கு பார்த்தாலும் லக்னத்துக்கு எந்த இடத்துல வரப்போகிறாரு, அதனால் உங்களுக்கு எப்படிப்பட்ட பலன்கள் அடைய போகிறீர்கள் அப்படிங்கிறதையும் தெரிஞ்சுக்கிறதுக்கு முயற்சி எடுங்க. அதுக்கு லக்னத்தை பார்த்து தான் தெரிஞ்சுக்கணும். லக்னத்திற்கு என்ன பலன்கள் கிடைக்கும் அப்படிங்கிறத உங்களுக்கு தனிப்பட்ட ஜாதகத்தை தெரிந்து கொள்வதற்கு அடியனுடைய தொலைபேசி எண்கள் கீழே கொடு கீழே கொடுக்கப்பட்டுள்ளது. ஸ்க்ரீன்லையும் இருக்குது, டிஸ்கிரிப்ஷன்லையும் இருக்குது. அந்த நம்பரில் டைரெக்டாக கான்டாக்ட் பண்ணி நேரில் வரணும்னு நினைக்கிறவங்க டைரக்ட் அப்பாயின்மெண்ட்டுக்கு வந்து ஒரு நம்பர் கொடுத்துருக்கோம். சென்னையில் இருக்க நான் சென்னையில் இருக்கிறவங்க டைரக்ட் அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணிட்டு வரலாம். நண்பர்கள் சில பேர் மதுரையிலேருந்துலாம் வந்திருக்காங்க, அவர்களும் அந்த நம்பரில் கான்டாக்ட் பண்ணி வந்திருக்காங்க. அதே மாதிரி வாட்ஸ்அப் மூலமாக நீங்கள் பலன்கள் அறிய வேண்டும் என்றால் வாட்ஸ்அப்பில் டைரெக்டாக வீடியோ காலில் கூட என்னை பார்த்து பேசலாம். அதுக்கு அந்த வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கோம். அந்த நம்பரில் கான்டாக்ட் பண்ணி உங்களுடைய விவரங்களை தெரிவித்து பலாபலன்களை டைரெக்டாகவோ, அதாவது வீடியோ கால் மூலமாகவோ, இல்லை டைரக்ட் அப்பாயின்மெண்ட் மூலமாகவோ, இல்லை வாட்ஸ்அப் ஆடியோ ரெக்கார்டிங் மூலமாகவோ நீங்கள் பெற்றுக்கொள்வதற்கு முயற்சி எடுத்தால் உங்களுக்கு நன்மைகள் அதிகரிக்கிறதுக்கு உண்டான யோகம் ஏற்படும். இந்த பலன்கள் அனைத்தும் உங்களுக்கு நன்மைகளை தர தரக்கூடிய பலன்களாக அமைய வேண்டும். இதன் மூலமாக இந்த சுக்கிர பெயர்ச்சி உங்களுக்கு செல்வ செழிப்பை ஏற்படுத்த வேண்டும், கணவன் மனைவி அந்யோன்யத்தை ஏற்படுத்த வேண்டும் எனும் அடியேனின் பிரார்த்தனையை சமர்ப்பித்து உங்கள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்களுடன். நன்றி, வணக்கம்.